தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. குமாரை பார்த்து முத்து கேள்வி கேட்குறாரு. கல்யாணத்துக்கு முத நாள் வந்து ஏதாவது பண்ண போகிறேன்னு சொன்னேன், நான் எதுவும் பண்ண வேணான்னு சொன்னல, அப்படி இருந்தும் எதுக்காக நீனு பொம்பளை பிள்ளைங்களை கடத்தின அப்படின்னு கேட்குறாரு. அவன் நான் எதுவும் செய்யலைன்னு சொல்கிறான். திரும்ப திரும்ப முண்டி வரைகிறாரு. கோவப்படுற சக்தி, உன் பிள்ளைய கடத்தினால தானே நீ இப்படி பேசுகிற, வேறு யாரையா கடத்தினிருந்தாக்கா இந்த மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்னு முத்து எதிர்த்து பேசுகிறாரு. அதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முத்து தவிச்சு போய் நிற்கிறாரு. யாராக இருந்தாலும் நான் இப்படி தான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஏற்காத சக்திக்கும் முத்துக்கு இடையே சின்ன ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுது. முத்து எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாரு. அசிங்கப்பட்டது அவமானப்பட்டதெல்லாம் நாங்கள் தான், உன் பிள்ளையாக இருந்தாலும் நான் அதிகம் பாசம் வச்சுருந்தேன்னு சக்தி பேசுகிறாரு. பிறகு அவங்க அம்மா வந்து கூட ஏற்று பேச வேணாம்னு சொல்லி விலக்கி விடுறாங்க. மற்றொரு பக்கம் வீட்டில் எல்லாம் உட்காந்துருக்குறாங்க. கோமதி ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க. இப்படி பண்ணிட்டானே, என் கையில் மட்டும் கிடச்சா அப்படி செய்வேன் இப்படி செய்வேன், அண்ணனாங்களா அவனுங்க அப்படின்ற மாதிரி கோபமாக பேசுகிறாங்க. அப்போ தங்கமயில் கேட்குறாங்க, எப்படி கடத்துனாங்க அப்படின்னு. என்னால் யாரும் கடத்துனது கிடையாதுன்றாங்க. அதுக்கு எங்களை மட்டும் வார வாரமாக கடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. மணமகள் அறையில் நாங்கள் இருந்தனால தான் கடத்துனாங்க, ஆக்சுவலாக கடத்த வந்தது உங்களை தான், மாற்றி தான் எங்களை கடத்திட்டு போயிட்டுன்னு சொன்னோடனே அதை பார்த்து கேட்ட தங்கமயில் அதிர்ச்சி ஆகுறாங்க. பட கை காலில் வேர்த்து போய் நிற்கிறாங்க. அச்சோ, நீங்களாச்சும் க தப்பிச்சுட்டு வந்தீங்க, நானாக இருந்தால் மயக்கம் போட்டு ஊந்திருப்பேன், எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும் அப்படின்றாங்க. பாலாஜி செல்வதற்காக ராஜு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்க. அங்கே சைக்கிளில் வர கதிர் பஸ் ஸ்டாப்கிட்டே நிற்கிறான். கூட இருக்க ஃப்ரெண்டு என்ன உங்கள் ஆள் தள்ளி நிற்கிற, என்ன இதில் பே பேசிட்டு வா அப்படின்றாங்க. ஏன் இங்கே நிற்கிற, போக வேண்டியது தானே அப்படின்றாங்க. நீ உங்கள் அண்ணனை வேறு பகைச்சிக்கிட்டா ஏதாவது பண்ண போகிறான்றதை தான் நான் நிற்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்கிறான். அப்படின்னா பின்னாலேயே வருவியா அப்படின்னு கேட்குறாங்க. வருவேன் அப்படின்றாரு. அதே போல் ஜீவாவும் மீனா ஆஃபீஸ் முன்னாடி வந்து நிற்கிறாரு. ஜன்னல் பக்கம் பார்க்குறா மீனா. அப்புறம் ஆஃபீஸ் விட்டு வெளியே வரும்போது நான் ஏதாவது ஒரு வேலையாக வந்தேன், ஆஃபீஸ் வர நேரம் அந்தனால உன்னை கூட்டு கூட்டு போகலான்னு வந்து வந்தேன் அப்படின்னு சொல்லி செந்தில் சொல்கிறாரு. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஜன்னல் பக்கம் பார்த்தேன், இங்கே வந்து அரை மணி நேரம் ஆகுது அப்படின்றாரு. நான் வந்ததை நீ பார்த்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, ஒரு பாதுகாப்புக்காக தான் வந்தேன், அவங்ககிட்ட குமார்கிட்ட வேறு நம்ம பிரச்சனை பண்ணிக்கிறோம், அவன் ஏதாவது பண்ணுற போகிறான்னு. அவன் என்ன பண்ண போகிறான் என்ன, ஆஃபீஸில் அத்தனை பேர் இருக்கிறாங்க, என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு மீனா சொல்கிறாங்க. இருந்தாலும் அவன் சேஃப்டிக்காக தான் வந்தா வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. அடுத்த தொடரில் பாண்டியனின் பிறந்த நாள் கொண்டாடப்படுமா? பாண்டியன் பிறந்தநாள் கொண்டாடுவதற்கு ஆதரவு தெரிவிப்பாரா? தொடர்ந்து பாருங்கள். அதான்.